வணக்கம். தமிழக அரசு ராமேஸ்வரம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டதற்கு மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் புதிய தீயணைப்பு நிலையத்தை குத்துவிளக்கு ஏற்றியும் மரக்கன்றுகள் நட்டு வைத்து திறந்து வைத்தார். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் ராமேஸ்வரம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டு கூடுதலாக ஒரு தீயணைப்பு ஊர்தி மற்றும் புதிதாக எட்டு காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். மதுரை துணை இயக்குநர் ராஜேஷ் கண்ணன் தலைமை தாங்கினார். ராமேஸ்வரம் நகர்மன்ற துணைத் தலைவர் பிச்சை என்ற தட்சிணாமூர்த்தி முன்னிலை வகித்தார். ராமநாதபுரம் மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் அர்ஜுனன், தீயணைப்பு பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக ராமேஸ்வரம் தீயணைப்பு நிலை அலுவலர் அருள்ராஜ் நன்றியுரை ஆற்றினார்.
டிப் பண்ணலாம் வயல்ல. ஆ.
சார், இங்க பாருங்க சார்.
இதோ இருக்கு சார்.
தள்ளிக்க தள்ளிக்க. சார், தள்ளிக்க சார், இங்க பாருங்க. சார்.
இன்னைக்கு மாத்திரமா?
நீங்க தள்ளி.